வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை மற்றும் ஐரோப்பிய செய்திகளோடு. உங்களோடு நான் மதுஸ்ரீ மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு சுற்றுலா சென்ற வெளிநாட்டு பெண் உயிரை பறித்த செல்ஃபி மோகம். பிரமிட் திட்ட மோசடி, கயான் விக்ரமதிலகே துபாயில் கைது. யாழ் வங்கியில் நிலையான வைப்பிலிடப்பட்ட பணம் மாயம், புலம்பெயர் தமிழர் அதிர்ச்சி. பலத்த காற்று மற்றும் கனமழை அபாயம், பிரித்தானியாவுக்கு கடுமையான வானிலை எச்சரிக்கை. இருநூறு டன் தங்கத்தை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்த சுவிட்சர்லாந்து. கனடாவை மீண்டும் சீரியஸாக வம்பு கிழுத்துள்ள ட்ரம்ப், ட்ரூடோ சுடச்சுட பதிலடி. ஜெர்மன் பயணிகளுக்கு ஒரு முக்கிய செய்தி. கனடாவின் முதல் அதிவேக ரயில் டொரண்டோவிலிருந்து கியூபெக் சிட்டி வரை. ட்ரம்பால் உலக தலைவர்களிடையே உருவாகி வரும் கருத்து வேறுபாடுகள். தொடர்வது விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவவின் மரணத்துக்கு பழிவாங்குவதற்கும் போதைப்பொருள் வர்த்தகத்தை தனதாக்கிக் கொள்ளவும் சில தரப்புகள் தயாராகி வருவதாக புலனாய்வு அமைப்புகள் சுட்டிக்காட்டி வருகின்றன. பாதாள உலக தரப்பில் முதன்மையான நபராக கருதப்படும் கனேமுல்ல சஞ்சீவவினால் பல குற்றவாளிகள் துபாய் போன்ற நாடுகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் இதன் காரணமாக அவரின் ஆதரவு தரப்பால் குறித்த பழிவாங்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து கொலை செய்யப்பட்ட kanemulla சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபரின் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விசாரணை நடத்தி வருகிறது. மேலும் சந்தேக நபர் பண ஒப்பந்தத்துக்காக இந்த கொலையை செய்ததாக கூறப்படுகிறது. மகரகம தம்பகேன வீதியைச் சேர்ந்த சமிந்து தில்ஷான் சந்தனாராட்சி என்ற நபர் பிரதான சந்தேக நபராக கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இலங்கை ராணுவத்தில் முகமது ஷெருப்தீன் என்ற பெயருடன் காலாட்படை வீரராக சேர்ந்துள்ளார். பின்னர் அவர் பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்து இருபது அன்று சமிந்து தில்ஷான் சந்தனாராட்சி என்ற பெயரில் மூன்றாவது கமாண்டோ படையில் இணைந்துள்ளார். அவர் ஜூன் நான்கு இரண்டாயிரத்து இருபது அன்று கமாண்டோ பயிற்சியின் போது ராணுவத்திலிருந்து தலைமறைவாகியதாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பொது மன்னிப்பு பெற்று சட்டப்பூர்வமாக ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். இதன் பின்னர் இந்த சந்தேக நபர் படவத்தை சாமரவின் ஒரு துப்பாக்கி சுடும் வீரராக சிறிது காலமாக பணியாற்றி வந்ததாகவும் கெகல்பத்திர பத்மசிறி சலிந்த மற்றும் அவிஷ்கா என்ற குற்றவாளிகளுடனும் தொடர்பில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. கெகல்பத்திர பத்மி மற்றும் கமாண்டோ சலிந்தவுடன் இருக்கும் அவிஷ்கா நமட்ட ஆகியோரிடமிருந்து kanemulla சஞ்சீவவை கொல்ல உத்தரவு பெற்றதாக தெரியவந்துள்ளது. இந்த கொலை ஒப்பந்தத்தை ஒன்றரை கோடிக்கு பண ஒப்பந்தத்தில் செய்ய ஒப்புதல் அளித்ததாக தெரிவித்துள்ளார். இரண்டு லட்சம் பணத்தை முற்பணமாக பெற்றதாகவும் கூறியுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர்கள் நீதிமன்றத்துக்கு வருவதற்கு முன்பு கைது செய்யப்பட்டுள்ள துப்பாக்கிதாரி மருதானியில் உள்ள ஒரு ஹோட்டல் அறையிலிருந்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலம் பின்வருமாறு அமைந்திருந்தது. ஈஷாரா என்ற பெண் எனக்கு நீதிமன்றத்துக்குள் ஆயுதத்தை கொண்டு வந்து தந்தார். அவர் நீண்ட காலமாக எனக்கு தெரிந்த ஒரு நெருங்கிய பெண். துப்பாக்கி தனது இடுப்பில் மறைத்து வைக்கப்பட்டே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் அவர் நாங்கள் செல்ல தயாராக இருப்பதாக கூறிய காரை கண்டுபிடிக்க நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்தார். ஆனால் கார் அங்கு இல்லை. பின்னர் ஒரு முச்சக்கர வண்டியை எடுத்துக்கொண்டு நீர்கொழும்பு அருகே சென்று இருவரும் இறங்கினோம். பின்னர் நாங்கள் இருவரும் ஆடையகத்துக்கு சென்று உடைகளை வாங்கினோம். பின்னர் இஷாரவால் எனக்கு சில அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. இதன்படி நான் தனியாக ஒரு வேனில் கல்பட்டிக்கு செல்ல திட்டமிட்டேன். அங்கிருந்து படகில் இந்தியா செல்ல அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அந்த திட்டம் சரியாக நடக்காததால் யாழ்ப்பாணம் செல்ல திட்டமிடப்பட்டது. தான் சென்ற வாகனம் வாடகை சேவை வழங்குநரிடமிருந்து எடுக்கப்பட்டது என சந்தேக நபர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். கம்பஹாவில் வைத்து கெஹல் பத்தர பத்மஸ்ரீயின் தந்தை பல ஆண்டுகளுக்கு முன்பு kanemulla சஞ்சீவால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கொலை கம்பஹா பாஸ்போடா என்ற முக்கிய கடத்தல்காரரின் உத்தரவின் பேரில் kanemulla சஞ்சீவால் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கம்பஹா உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கிலிருந்து திரும்பும் போது பாஸ்போடா சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது பின்னர் தெரியவந்தது. மேலும் கடந்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் kanemulla சஞ்சீவவின் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு தீவிரமாக பங்களித்த கமண்டோ சலிந்தவை kanemulla சஞ்சீவ துபாய்க்கு அழைத்து சென்றுள்ளார். இருப்பினும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் போலி கடவுச்சீட்டு மூலம் நேபாள பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் kanemulla சஞ்சீவ நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டார். அன்றிலிருந்து சஞ்சீவ துபாயிலிருந்து கட்டியெழுப்பிய பாதாள உலக சாம்ராஜ்யம் நொறுங்க தொடங்கியதாக கூறப்படுகிறது. சஞ்சீவால் துபாய்க்கு அழைத்து செல்லப்பட்டு பாதாள குழு உறுப்பினர்கள் ஐந்து கும்பல்களாக பிரிந்து ஒருவரையொருவர் எதிர்க்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் போதைப்பொருள் வலையமைப்பை சஞ்சீவ மட்டுமே நடத்தி வந்துள்ளார். மேலும் அவரது சகாக்கள் இதனால் பயனடையவில்லை என்பது விசாரணை அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன்படி கமண்டோ சலிந்தவும் சஞ்சீவவின் போட்டியாளர் எனவும் சஞ்சீவவை கொன்ற பிறகு இது தொடர்பில் சமூக ஊடகங்களில் ஒரு கருத்து பகிரப்பட்டமையும் அறிய முடிகிறது. இதற்கிடையில் நீர்கொழும்பு கட்டுவெல்லகம வீதி எண் இருநூற்று நாற்பத்தி மூன்றை சேர்ந்த இஷார sevanthy வீரசிங்க என்பவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இவர் குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தின் பக்கங்களை வெட்டி kanemulla சஞ்சீவவை கொல்ல துப்பாக்கி எடுத்து சென்றதாக கூறப்படுகிறது. அவரை பற்றிய உண்மையான தகவல்களை வழங்குபவர்களுக்கு போலீஸ் தலைமையகம் வெகுமதி வழங்கவும் முடிவு செய்துள்ளது. இதற்கிடையே kanemulla சஞ்சீவவின் சடலத்துக்கு பிரேத பரிசோதனை நேற்று கொழும்பு போலீஸ் பிணவரையில் நடைபெற்றது. சஞ்சீவவின் மனைவியின் பேரில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக சஞ்சீவவின் தாயாரிடம் உடலை ஒப்படைக்க வாழைத்தோட்ட போலீசாரால் கொழும்பு தலைமை நீதவானிடம் அனுமதி கோரியிருந்தனர். அதன்படி உடலை நேற்று சஞ்சீவவின் தாயாரிடம் ஒப்படைக்கவும் பொருளை மயானத்தில் அடக்கம் செய்யவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. புலனாய்வு அமைப்புகள் வெளிப்படுத்தியுள்ள தகவலின்படி kanemulla சஞ்சீவ கொலையின் மூளையாக செயற்பட்ட கெசல் பத்திர பத்மி என்பவர் திட்டமிடல்கள் அனைத்தையும் இத்தாலியிலிருந்து இயக்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று ஹரக்கட்டாவின் நெருங்கிய தொடர்பாளர் ஒருவருடன் இத்தாலிக்கு தப்பிச் சென்றதாக புலனாய்வு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. துபாய் உட்பட பல நாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்த கெசல் பத்திரை பத்மி தனது தந்தையின் கொலைக்கு பழிவாங்க இந்த தாக்குதலுக்கு தலைமை தாங்கியுள்ளார் என்பதும் தெரியவந்துள்ளது. இந்த கொலைக்கு பிறகு சஞ்சீவவின் குழுவை சேர்ந்தவர்கள் வரும் நாட்களில் கெசல் பத்திர பத்மேவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்று புலனாய்வு அமைப்புகள் சுட்டிக்காட்டி வருகின்றன. kanemulla சஞ்சீவவின் மரணத்துக்கு பழிவாங்குவதற்கு பதிலாக அவரது போதைப் பொருள் வர்த்தகத்தை வழிநடத்திய பாதாள உலக சக்தியை பிடிக்க இதுபோன்ற மோதல்கள் உருவாக்கப்படுகின்றன என்றும் பாதாள உலக எதிர்ப்பு தொடர்பான புலனாய்வு அமைப்புகள் எச்சரிக்கின்றன. இருப்பினும் kanemulla சஞ்சீவவின் உதவியுடன் போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி துபாய்க்கு தப்பிச் சென்ற கரந்தனிய ராஜு, பட்டா மஞ்சு, தினேஷ் வசந்தா மற்றும் கரந்தனிய சுத்தா தலைமையிலான பிற குழுக்கள் எதிர்காலத்தில் தாக்குதல்களை தொடங்கக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நாட்டில் கொலைகளில் ஈடுபட்டதாக கூறப்படும் இருபத்தி மூன்று பாதாள உலக தலைவர்கள் மற்றும் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் kanemulla சஞ்சீவவின் தலையீட்டால் மட்டுமே துபாய் மற்றும் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் துபாய், இத்தாலி, பிரான்ஸ் மற்றும் இந்தியா போன்ற நாடுகளில் மறைந்திருக்கும் பாதாள உலக கும்பல்களும் ஒரே நேரத்தில் தங்கள் சக்தியை காட்டத் தொடங்கும் என்று பாதுகாப்பு படையினர் எச்சரித்துள்ளனர். kanemulla சஞ்சீவுடன் இணைந்து பணியாற்றிய பின்னர் அவருடன் கெசல் பத்திர பத்மிவின் குழுவுடன் இணைந்த கமாண்டோ சாலிந்தா துபாய் கலனா உள்ளிட்ட குழுவும் இந்த கொலை திட்டத்தை ஆதரித்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். மேலும் இந்த திட்டம் முழுவதும் கெசல் பத்திர பத்மிவால் தொடங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதற்கிடையில் இந்த கொலையை செய்தவர் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நபரின் கதை நாட்டையே குழப்பமாக மாற்றுகிறது. போலீஸ் ஊடக பேச்சாளரும் போலீஸ் மா அதிபரின் தகவல் பிரிவு மற்றும் போலீஸ் தலைமையகத்தால் வெளியிட்ட சம்பவ அறிக்கையிலும் கொலை சந்தேக நபர் கமாண்டோ படையின் முன்னாள் சிப்பாயி முகமது அஷாம் ஷெரீப்தீன் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனினும் கொலை சந்தேக நபர் சமிந்து தில்ஷான் கண்டன ஆராய்ச்சி என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவால் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் இந்த சந்தேக நபர் சிங்களவரா, முஸ்லிமா அல்லது இந்த இரண்டு பேர்களிலும் ஒருவர் தோன்றுகின்றாரா என்பது குறித்து புலனாய்வுத்துறை மேலும் விசாரித்து வருகிறது. இதற்கு காரணம் நேற்று முகமது அசாம் ஷெரீப்தீனின் உறவினர்களால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. நேற்று அதே தரப்பினர் kanemulla சஞ்சீவ கொலையில் சந்தேக நபராக முகமது அசாம் ஷெரீப்தீனின் பெயரை குறிப்பிடுவதன் மூலம் அவரது கட்சிக்காரருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் பாரபட்சம் காட்டப்பட்டுள்ளதாக கூறி கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை சமர்ப்பித்தனர். கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி தொடர்புடைய பிரேரணையை அளித்த போது முகமது அசாம் ஷெரீப்தீனின் சகோதரர் சார்பாக முன்னிலையான வழக்கறிஞர் தசுன் பெரேரோ உண்மைகளை முன்வைத்து kanemulla சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டவர் முகமது அசாம் ஷெரீப்தீன் அல்ல என்று கூறினார். போலீசாரால் வெளியிடப்பட்ட சந்தேக நபரின் புகைப்படமும் சம்பந்தப்பட்ட சந்தேக நபரும் ஒன்றல்ல இருவர் என்று வழக்கறிஞர் தெரிவித்தார். இதன் காரணமாக முகமது அசாம் ஷெரீப்தீனின் உறவினர்கள் மீது பாரபட்சம் காட்டப்பட்டுள்ளதாகவும் நேற்று முன்தினம் ஒரு குழு போலீஸ் அதிகாரிகள் என்று கூறிக்கொண்டு விசாரணை நோக்கங்களுக்காக அவர்களின் வீட்டுக்கு வந்ததாகவும் அங்கிருந்து ஒரு மோட்டார் சைக்கிளை எடுத்து சென்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அங்கு kanemulla சஞ்சீவ கொலையை விசாரிக்கும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகளிடம் வழக்கறிஞர் கூறியது போல் ஒரு சந்தேக நபர் இருக்கின்றாரா என்று தலைமை நீதிபதி கேட்டுள்ளார். kanemulla சஞ்சீவ கொலை தொடர்பாக அத்தகைய சந்தேக நபர் யாரும் கைது செய்யப்படவில்லை என்று கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் கொலை நடந்த நேரத்தில் அடையாளம் காணப்பட்ட குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டு அவரது தொலைபேசி தரவு மூலம் பகுப்பாய்வு செய்யப்பட்ட போதிலும் சந்தேக நபரின் தொலைபேசி தரவு நெடுஞ்சாலையில் உடனடியாக மறைந்து போனது. சில மணி நேரங்களுக்கு பிறகு புத்தளம் பாலவி பகுதியில் சந்தேக நபர் போலீஸ் சிறப்பு படையினரால் கைது செய்யப்பட்டார். மேலும் சந்தேக நபரின் தோற்றம் மற்றும் அங்குள்ள அதிகாரிகளின் நடவடிக்கைகள் குறித்து பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக சில தரப்புகள் குற்றம் சுமத்துகின்றன. இலங்கைக்கு சுற்றுலா சென்ற ரஷ்ய சுற்றுலா பயணியொருவர் செல்ஃபி மோகத்தால் பரிதாபமாக பலியானார். ரஷ்ய நாட்டவரான ஓல்கா பெர்மினோவா எனும் ஐம்பத்தி மூன்று வயதான பெண் இலங்கைக்கு சுற்றுலா சென்றுள்ளார். இலங்கையின் பிரபலமான பொடிமெனிக்கே ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்த ஓல்கா ரயிலிருந்து வெளியே தொங்கியபடி செல்ஃபி எடுக்க முயன்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக பாறையொன்றில் மோதிய ஓல்கா ரயிலிருந்து கீழே விழுந்துள்ளார். படுகாயமடைந்த ஓல்காவுக்கு உடனடியாக அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட ஓல்காவுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். ரஷ்யாவிலிருந்து ஒரு குழுவினர் இலங்கைக்கு சுற்றுலா வந்திருந்த நிலையில் ஓல்காவின் மரணம் அவர்களுடைய அதிர்ச்சியையும் துயரத்தையும் உருவாக்கியுள்ளது. இலங்கையில் மோசடி பிரமித் திட்ட தரவுத்தளத்தை நிர்வகித்து கயான் விக்ரமதிலகே துபாயில் கைது செய்யப்பட்டு இன்று காலை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். மோசடி பிரமித் திட்டம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் கூற்றுப்படி கயான் விக்ரமதிலகே இன்றைய தினம் காலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். பிரமித் திட்டங்களில் ஈடுபட்டதற்காக ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இலங்கை மத்திய வங்கியால் தடை செய்யப்பட்ட ஒன்பது நிறுவனங்களில் ஒன்மெக்ஸ் டிடி அடங்குகிறது. குறித்த நிறுவனம் இலங்கையில் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் பிரமிட் நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் மோசடி பிரமிட் திட்டத்துக்காக ஒன்மெக்ஸ் டிடியின் ஐந்து இயக்குநர்களும் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டில் வசிப்பவரின் நிலையான வைப்பு பணத்தினை மோசடி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வங்கி முகாமையாளர் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் உள்ள வங்கியொன்றில் ஒருவர் நீண்ட காலத்துக்கு நிலையான வைப்பில் பெருந்தொகை பணத்தினை வைப்பிலிட்ட பின்னர் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளார். இதனை அடுத்து குறித்த நபர் திடீரென நாடு திரும்பி தனது நிலையான வைப்பில் உள்ள பணத்தினை மீளப்பெற வங்கிக்கு சென்றுள்ளார். இதன்போது தனது பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதை அறிந்த அவர் அதிர்ச்சியடைந்து சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அவரது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வங்கியின் முகாமையாளரை கைது செய்துள்ளனர். வங்கியின் முகாமையாளரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய போது அவரை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பிரித்தானியாவின் சில பகுதிகளில் இன்று கடுமையான வானிலை நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பலத்த காற்று, மழை, கனமழை காரணமாக பயண இடையூறுகள் மற்றும் ஆபத்தான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே வானிலை ஆய்வு மையம் பல மஞ்சள் எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. கிழக்கு, வடக்கு அயர்லாந்து மற்றும் தென்மேற்கு ஸ்காட்லாந்து மற்றும் மேற்கு வேல்ஸ் பகுதிகளில் பலத்த காற்று எச்சரிக்கைகள் அமுலில் உள்ளன. இந்த பகுதிகளில் மணிக்கு எழுபது மைல்கள் வரை காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கடலோர பகுதிகளில் இந்த பலத்த காற்று ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். பிரித்தானியாவின் பல பகுதிகளில் கனமழையும் ஒரு கவலையாக உள்ளது. தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு ஸ்காட்லாந்தில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மழைப்பொழிவு பயண இடையூறுகள், மின்தடை மற்றும் வெள்ளப்பெருக்குக்கு வழிவகுக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கிறது. முப்பது தொடக்கம் நாற்பது மில்லிமீட்டர் மழைப்பொழிவு இருக்கும் என்றும் உயரமான பகுதிகளில் எழுபது மில்லிமீட்டர் வரை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை ஆய்வு மையத்தில் துணை தலைமை வானிலை ஆய்வாளர் மிக்கே சில்வெஸ்டோன் கூற்றுப்படி காற்று எச்சரிக்கை மண்டலங்களில் உள்ள கடலோர பகுதிகள் மணிக்கு எழுபது மைல்கள் வரை காற்று வீசக்கூடும். அதே நேரத்தில் உள்நாட்டு பகுதிகளில் மணிக்கு அறுபது மைல்கள் வரை காற்றை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஸ்காட்லாந்தில் கனமழையின் கூடுதல் ஆபத்தை அவர் வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்தின் தங்க ஏற்றுமதி ஜனவரியில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு சென்ற தங்கத்தின் அளவு பதிமூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்து உலகின் மிகப்பெரிய தங்க சுத்திகரிப்பு மற்றும் பரிமாற்ற மையமாக உள்ளது. ஜனவரியில் அமெரிக்காவுக்கு நூற்று தொன்னூற்றி இரண்டு தசம் ஒன்பது டன் தங்கம் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இது டிசம்பரில் உள்ள அறுபத்தி நான்கு தசம் இரண்டு டன்னுடன் ஒப்பிடும் போது மூன்று மடங்கு அதிகமாகும். டொனால்டு ட்ரம்ப் புதிய இறக்குமதி வரிகளை அறிவிக்க தயாராக இருப்பதனால் தங்க பரிவர்த்தனைகள் அதிகரித்துள்ளன. இதனால் அமெரிக்காவின் கொமெக்ஸ் தங்க பகுதிகளில் நூற்று பதினாறு வீதம் உயர்வு ஏற்பட்டுள்ளது. மொத்தமாக சுவிட்சர்லாந்து இருநூற்று இருபத்தி ஐந்து தசம் நான்கு டன் தங்கம் ஏற்றுமதி செய்துள்ளது. ஆனால் சீனா மற்றும் இந்தியா போன்ற முக்கிய சந்தைகளுக்கு வர்த்தகம் குறைந்துள்ளது. லண்டன் சந்தையில் தங்கத்தின் திரவத்தன்மை குறைந்துள்ளதால் விலை வேறுபாடும் அதிகரித்துள்ளது. இதன் எதிர்விளைவுகள் பொருளாதாரத்திலும் தங்க வர்த்தகத்திலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவை மீண்டும் அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் என்று கூறி வம்பிழுத்துள்ளார் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். இந்த நிலையில் மீண்டும் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் என்றும் கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோவை கனடா ஆளுநர் என்றும் கூறியுள்ளார் ட்ரம்ப். இம்முறை சற்று சீரியஸாகவே அவர் இடுகை ஒன்றை பதிவேற்றம் செய்துள்ளது போல் தெரிகிறது. அதாவது கேலி செய்வது போல் பேசாமல் சீரியஸாகவே கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் என்றும் கனடா பிரதமராக ஜஸ்டின் ட்ரூடோவை கனடா ஆளுநர் என்றும் கூறியுள்ளார் ட்ரம்ப். கனடா ஹாக்கி அணிக்கு எதிராக அமெரிக்க அணி விளையாடுவது தொடர்பில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் விரைவில் நமது ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இருக்கும் கனடாவை எதிர்த்து விளையாடும் அமெரிக்க அணியை உற்சாகப்படுத்துவதற்காக அவர்களுக்கு இந்த செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆளுநர்கள் சந்திப்பு இருப்பதால் என்னால் போட்டியை காண நேரில் வர முடியாது. ஆனால் எல்லோரும் போட்டியை காண்போம். போட்டியை காண கனடா ஆளுநரான ட்ரூடோவும் நம்முடன் இணைந்து கொள்வார் என்றால் அவரை மனதார வரவேற்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார் ட்ரம்ப். விடயம் என்னவென்றால் அந்த ஹாக்கி போட்டியில் கனடா அமெரிக்காவை மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் தோற்கடித்துவிட்டது. அதனைத் தொடர்ந்து சமூக ஊடகமான எக்ஸில் செய்தியொன்றை வெளியிட்டுள்ள ட்ரூடோ, நீங்கள் எங்கள் நாட்டை எடுத்துக் கொள்ள முடியாது, விளையாட்டிலும் எங்களை ஜெயிக்க முடியாது என சுடச்சுட பதிலளித்துள்ளார். ஜெர்மனியில் நாளை போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருப்பதாக போக்குவரத்து யூனியன் ஒன்று அறிவித்துள்ளது. ஊதிய உயர்வு தொடர்பில் அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் எந்த முடிவும் எடுக்கப்படாததால் நாளை வெள்ளிக்கிழமை ஆறு மாகாணங்களில் போக்குவரத்து ஸ்தம்பிக்கும் என போக்குவரத்து யூனியனான வெர்டி தெரிவித்துள்ளது. இந்த வேலை நிறுத்தத்தால் பொதுமக்களுடன் ஐம்பத்து மூவாயிரம் பணியாளர்களும் எழுபது போக்குவரத்து நிறுவனங்களும் பாதிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ டொரண்டோ மற்றும் கியூபெக் சிட்டியை இணைக்கும் முதல் அதிவேக ரயில் திட்டத்தை அறிவித்தார். இது கனடாவின் மிகப்பெரிய கட்டமைப்பு திட்டம் என்று அவர் கூறியுள்ளார். இந்த ஆயிரம் கிலோமீட்டர் நீளமான ரயில் பாதை மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய மின்சார ரயில்களை கொண்டிருக்கும். இது டொரண்டோ, ஆட்டோவா, மான்ட்ரியல் மற்றும் கியூபெக் சிட்டி போன்ற முக்கிய நகரங்களை இணைக்கிறது. கனடிய போக்குவரத்து அமைச்சர் அனிதா ஆனந்த் இதை தேசிய வளர்ச்சி திட்டம் என்று குறிப்பிட்டார். முதற்கட்டமாக மூன்று தசம் ஒன்பது பில்லியன் கனடிய டாலர் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் வடிவமைப்பு மற்றும் வழித்தட தேர்வு கேடனஸ் தலைமையிலான கூட்டணிக்கு வழங்கப்பட்டுள்ளது. வியா ரயில் தற்போது பழைய ரயில்களை இயக்கி வருவதால் சரக்கு போக்குவரத்து ரயில்கள் முன்னுரிமை பெறுகிறது. புதிய அதிவேக ரயில் இந்த சிக்கலை தீர்த்து விமானங்களுக்கும் கார்கள் பயன்படுத்துவதற்கு மாற்றாக இருக்கும். இந்த திட்டம் எதிர்கால அரசால் மாற்றப்பட வாய்ப்பிருக்கிறது. எனவே அதன் செயல்படுத்தலுக்கான காலக்கெடுக்கள் குறிப்பிடப்படவில்லை. உக்ரைன் ரஷ்ய போரில் டிரம்பின் தலையீட்டை தொடர்ந்து உலக தலைவர்களிடையே கருத்து வேறுபாடுகள் உருவாகி வருவதை காண முடிகிறது. உக்ரைன் போர் உருவாகும் முன் நெருங்கிய நண்பர்கள் போல காணப்பட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி எம்மானுவேல் மேக்ரோனும் ரஷ்ய ஜனாதிபதி புடினும் இப்போது கிட்டத்தட்ட எதிரணியினர் போல ஆகிவிட்டார்கள். உக்ரைன் அமைதி தொடர்பில் ஒரு அணியாக ரஷ்யாவும் அமெரிக்காவும் நிற்க, மறுபக்கம் பிரித்தானியா, பிரான்ஸ் முதலான ஐரோப்பிய நாடுகள் ஒரு அணியில் நிற்கின்றன. எல்லோரும் இணைந்தே அமைதியை ஏற்படுத்த முயல்வது போல ஒரு தோற்றம் காணப்பட்டாலும் அவ்வப்போது அவர்களுடைய உண்மையான உணர்வுகள் வார்த்தையாக வெடித்து விடுகின்றன. உக்ரைன் போரை நிறுத்த நடவடிக்கை எடுப்பதாக கூறினாலும் ட்ரம்ப் தொடர்ந்து உக்ரைன் ஜனாதிபதியான விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை அவமதிக்கும் விதத்தில் பேசி வருகிறார். ஜெலன்ஸ்கி உக்ரைன் ஜனாதிபதியாகும் முன் ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்தவர். அதை கேலியாக சுட்டிக்காட்டி அவரை காமெடியன் என்று கேலி பேசியுள்ளார் ட்ரம்ப். அத்துடன் ஜெலன்ஸ்கியின் பதவிக்காலம் முடிந்துவிட்டால் அவர் உக்ரைன் ஜனாதிபதியே இல்லை, ஆகவே அவருடன் பேச்சுவார்த்தை நடத்துவது எப்படி என அமெரிக்க தரப்பு கேள்வி எழுப்பியதும் உண்டு. இந்நிலையில் வார்த்தை மோதல் முற்றி ஜெலன்ஸ்கியை சர்வாதிகாரி என விமர்சித்துள்ளார் ட்ரம்ப். ஆனால் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாகவும் ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலும் பிரான்ஸ் ஜனாதிபதியான எம்மானுவேல் மேக்ரோன் ஜெலன்ஸ்கி சுதந்திர அமைப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று கூறியுள்ளார். சமூக ஊடகம் ஒன்றில் கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒன்றின் போது ஜெலன்ஸ்கி சுதந்திர அமைப்பின் மூலம் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஆனால் புடின் அப்படியல்ல என்று கூறியுள்ளார் மேக்ரான். இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.